அனைவருக்கும் வணக்கம். மார்கழி 1 முதல் 29 வரை காலை எழுந்த உடனே முருகனுடைய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை குறைந்தது ஒரு 6 முறை அல்லது 9 முறை நீங்கள் சொல்லி பாருங்க. முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகர் உங்கள் கூடவே இருப்பார். உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்குமே அவர் துணையாக இருப்பார். நம்பிக்கையுடன் சொல்லி பாருங்க. யாரெல்லாம் முடியுதோ அவர்கள் அனைவருமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க பாருங்க. மார்கழி 1 முதல். ஏன்னா அந்த மார்கழி மாதத்தில் நம்ம எழுந்திருப்பது நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நமக்கு இருக்கின்றது. மார்கழி மாதம் ஒரு வழிபாட்டிற்கு உரிய மாதம் மற்றும் அது தனுர் மாதம் அப்படிங்கிறது சொல்லுவோம். இறைவனுக்கு காலை பொழுது மற்றும் இந்த மார்கழி மாதத்தில் தான் இறைவன் பூலோகத்திற்கு வருவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்ல மாதம். அதாவது நமக்கு ஓசோன் மண்டலம் மிக அருகில் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால, அது உடலுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறதுனால நமக்கு அதனால தான் அதிகாலை சீக்கிரம் எழும்புவது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்திற்கும் மற்றும் மனம் தைரியமாக இருப்பதற்காகவும் மனம் சாந்தமாக இருப்பதற்காக, கோபத்தை கட்டுப்படுத்துவதற்காக எந்த ஒரு செயலும் நீங்கள் செய்தாலும் வெற்றி ஆகணும் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை 3:30லேருந்து 5:30 மணி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணி சொல்லுவாங்க. நீங்கள் குறிப்பிட்ட நேரம் அதிகாலை 4 to 5:30 வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நேரத்தில் உங்களால் எந்த நேரம் எழுந்திருக்க முடியுதுன்னு பாருங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணிக்காவது எழுந்திருக்க வேண்டும் இந்த மார்கழி மாதத்தில். முடியும் அப்படி இருப்பவர்கள் அனைவருமே 4 மணிக்கு எழுந்திருச்சிருங்க, ரொம்ப நல்லது. எழுந்து நீங்கள் வாசலை தெளித்து கோலம் போடுவதே அந்தளவுக்கு விசேஷமாக இருக்கும். நிலைவாசலை தீபம் ஏற்றி வைக்கணும். இந்த மார்கழி மாதம் முழுவதும் நிலைவாசலை தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், ரொம்ப நல்லது. இந்த மாதம் ஆண்டாளுக்கு உரிய மாதம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆண்டாள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த மாதம் அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதம் மிக மிக அற்புதமான மாதம் ஆன்மீகத்திற்கு. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் சரி, நீங்கள் சொல்கின்ற ஒவ்வொரு மந்திரம் சரி, உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தினமும் அதிகாலை எழுந்த உடனே, நீங்கள் எழுந்திரிச்சு குளிக்கிறீங்களோ குளிக்கலையோ, எழுந்த உடனே முருகனை நினச்சிடுங்க. முருகனை நினைத்துட்டு சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, ஓம் I'm rim வேல் காக்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஒரு 6 முறை சொன்னால் கூட போதும். எழுந்த உடனே சொல்லுங்க, ரொம்ப நல்லது. அந்த வேல் உங்களை காக்கும், முருகன் உங்களை காப்பார். அந்த வேலன் உங்களுக்கு எப்போதுமே துணையாக இருப்பார். அதனால தான் இந்த மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி பாருங்க, முருகன் உங்கள் கூட இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றும். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க.
இப்படி நீங்கள் 6 முறை சொல்லணும். சொல்லிக்கிட்டே இருங்க. மிக மிக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க வரும். நீங்களே அசந்து போகிற அளவுக்கு முருகன் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பார். அதை உணர முடியும் உங்களால். தினமும் முடிந்தால் முருகனுக்கு தினமும் பூஜை செய்யுங்க. இல்லை அப்படின்னா செவ்வாய், வெள்ளி, சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம் வரும்போது, அவருக்குரிய நாள் வரும்போதெல்லாம், உத்திரம் இந்த மாதிரி நாள் வரும்போதெல்லாம் நீங்கள் பூஜை பண்ணுவது ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். தினமும் அதிகாலை பூஜை அறையில் தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. காலை மாலை 2 வேளையும் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் விளக்கு ஏற்றுவதனால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்து தீபம் ஏற்றிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு மாதம், இந்த மார்கழி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்திற்கு மிக சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கும். முருகனை யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க அனைவருமே முருகனுடைய நாமத்தை சொல்லுங்க. நிறைய நாமங்கள் இருக்கின்றது அல்லவா? நிறைய நாமங்கள் இருக்கின்றது. ஓம் சரவணபவாய நமக நாமம் சக்தி வாய்ந்தது, சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். ஓம் சண்முகநாதனை போற்றி, ஓம் குமராய நமக, நிறைய நாமங்கள் இருக்கின்றது. உங்களால் எந்த நாமங்கள் முடியுதோ அந்த நாமங்களை சொல்லுங்க. முக்கியமாக வேல் காக்க அந்த நாமத்தை சொல்லுங்க, அந்த மந்திரத்தை சொல்லுங்க, ரொம்ப நல்லது. சொல்லி சொல்லி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மிராக்களை நீங்களே உணர முடியும். இந்த பதிவில் நான் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ செய்யலோ, தினமும் முருகனுடைய நாமத்தை சொன்னாலே போதும், முருகன் உங்கள் கூட தான் இருப்பார். அவருக்குள்ள சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்க, ரொம்ப நல்லது. எழுந்த உடனே சொல்லுங்க. எழுந்திருக்கும் போதே முருகனோட அருளோடு தான் நம்ம எழுந்திருக்கணும். முருகனுடைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாள் தொடக்கம் ஆரம்பிக்கும் போதும் சரி, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சரி, முருகனுடைய நாமத்தை சொல்லிட்டு தூங்கும்போது முருகனுடைய அருள் இருக்கும். உங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. முருகன் இருக்க ஒரு பயமும் இருக்காது. ஒரு வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பிரகாசம் உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு நல்ல ஒரு இருளணிக்கு ஒளி கிடைக்கிற நாள் தான் இந்த நாள் அப்படிங்கிற மாதிரி இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு சக்தி கிடைக்கும். முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உரிய மாதம். மார்கழி 30 நாளும் விநாயகரை வழிபாடு செய்வது மிக சிறப்பானது. நம்மளுடைய தடங்கள் அனைத்துமே தீரும். அதனால் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் அரசமர விநாயகர் இருக்கிறாங்க அப்படின்னா தினமும் காலை அதிகாலை போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. ஒரு 6 மணிக்காவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு அந்த அரச மரத்தை சுற்றிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு வாங்க, அருகம்புல் வைத்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதம் முழுவதுமே வந்து விநாயகர் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா திருமணம் சீக்கிரமாக கைகூடும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. திருமணம் ஆகாதவர்களும் சரி, மற்ற ஏதாவது பிரச்சனை இருப்பவர்களும் சரி, விநாயகரை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இந்த மார்கழி மாதம் முழுவதும் வழிபாடு செய்வது. அவருக்கு போயிட்டு நம்ம தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணுவதே ரொம்ப நல்லது. அதாவது தனுர் மாதத்தில் வந்து அபிஷேகம் அதிகாலை பண்ணுவது ரொம்ப நல்லது. அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுங்க.
காலை பூஜையில் வந்து கலந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த ஒரு மாதத்தில் நம்ம ஆன்மீகத்துக்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுத்தோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நமக்கு வந்து இறைவனை வழிபாடு செய்த சமம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையுடன் இருங்க. இறைவன் எப்போதுமே உங்கள் கூடவே இருப்பார். உங்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் துணையாக இருப்பார். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.